சாமிங்கள மலைக்கு அனுப்பும்போது என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன பண்ணுவோம்னு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி காலையிலே கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. சாமிங்களுக்காக சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தான் கேட்டிருந்தாங்க. இது போகிற அன்னைக்கு அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதுக்காக. ஸோ அதை ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருந்தேன் தக்காளி தொக்கு. ஆஸ் யூஷுவல் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு பச்சை மிளகாவை விதை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ வெங்காயத்தை கிட்ட போட்டிருந்தேன். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.25 கிலோ கிட்ட தக்காளி போட்டிருந்தேன். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தண்ணி எல்லாமே சுண்டி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லியை போட்டு வதக்கி எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது நல்லா சுட சுட எண்ணெயை ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லேயராக போட்டாலும் அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். சப்பாத்தி, தக்காளி தொக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் எனக்கு ரிவ்யூவே சொல்லிட்டாங்க. பட் இப்போ தான் வீடியோ போடுறேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் காலையில் சுண்டைக்கல்லையை ஊற வைக்க மறந்துட்டேன். இப்படி ஊற வைக்க மறந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த டிப்பு. காலையில் ஒரு ஹாட் பாக்ஸில் சுண்டைக்கடலையை போட்டு சுடு தண்ணியை ஊற்றி ஒரு 1 to 2 hours ஊறினாலே போதும். 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சாஃப்டாக அந்த மூக்கடலை வெந்துடும். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலும் செஞ்சாச்சு. இந்த நெய் வந்து பார்த்தசாரதி கோயில்கிட்ட இருக்க வடிவுடையம்மன் கடையில் தான் வாங்கினது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நிஜமாவே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சாமிக்கு படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. கன்னிசாமி தான் பூஜை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா பூஜையும் நாங்கள் பண்ணிவிட்டு அவரை வந்து கற்பூரம் மட்டும் ஏற்ற சொல்லியிருந்தோம். பாத பூஜைலாம் பண்ணியிருந்தோம். பூஜையெல்லாம் முடிச்சு வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயில்கிட்ட தேங்காய் உடைச்சிட்டு தான் போனோம். இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐயப்பன் வந்து என்னோட பக்தர்களை நான் பார்த்துக்கிறேன், அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள நீ பார்த்துக்கோன்னு கருப்பசாமி கிட்ட சொல்லுவாங்களாம். ஸோ அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கருப்பசாமி கேட்கும் போது போகும்போதும் வரும்போதும் தேங்காய் உடைக்கிற சவுண்டு கேட்கும், அப்போ நீ தான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது கேட்கும் போது ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி இருந்தது. அதனால கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. குழந்தைங்கள்லாம் விரதம் இருந்து இருமுடி கட்டிட்டு இருமுடி கட்டினதுக்கப்புறம் தான் சாப்பிட்டாங்க. ஒன் டே ஃபுல்லாக சாப்பிடாமே இருந்தாங்க. எல்லாமே அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு கண்ட்ரோல் வர்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். இந்த இருமுடியை சுமந்துட்டு போகிறது கூட நம்மளோட கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையும் நம்ம தலையில் சுமந்துட்டு போய் அவரோட பாதத்தில் இறக்கி வைக்கிறது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட அத்தையும் பையனும் நெய் தேங்காவும் கொடுத்துருந்தாங்க. இவங்க போய் மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நம்ம வீட்டில் 2 வேளையும் பூஜை பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.